வணக்கம் நண்பர்களே, நம்ம சேனல் Vinuvin Kadhaigalukku அனைவரையும் வரவேற்கிறேன். இந்த இதில் வரும் கதைகள், கவிதைகள் உங்களுக்கு அனைவருக்கும் பிடித்திருந்தால் மறக்காமல் என் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்து எனக்கு ஆதரவு தாருங்கள். நண்பர்களே, உங்கள் இதயத் திருடன் மீண்டும் உங்கள் இதயங்களை திருட வந்துவிட்டான். பகுதி பன்னெண்டு. கதைக்குள் செல்வோமா? ஏங்கா, நம்ம சேனாவும் அந்த மையும் லவ் பண்ணுறாங்களா என்ற கனகத்தை அதிருப்தியாய் பார்த்தார் பவுனு. ஏய், என்ன பேசுறதுன்னு விவஸ்தை வேண்டாம் என்ற செந்திலின் அதட்டலில் அவரை பார்த்த கனகம், இப்போ என்ன சொல்லிட்டேன்? அவங்க லவ் பண்ணுற விஷயம்தான் தெரிஞ்சிடுச்சே. எனக்கு முன்னாடியே தெரியும் இப்படி ஏதாவது நடக்கும்னு. எப்போ பார்த்தாலும் நம்ம பையன் முன்னாடியே சுற்றிட்டு இருந்தாளே, வெறும் வெள்ளத்தோடு தான், வேற என்ன, அப்படியெல்லாம் ஒன்றும் அழகில்லை என்ற கனகத்தின் வார்த்தைகளில் மயுவின் மீதான பொறாமையும் வன்மமும். மாமியார் ஜாதகத்தை காரணம் காட்டி திருமணத்திற்கு மறுத்துவிட்டார் என்பதே அவருக்கு அத்தனை சந்தோஷம். அவர்கள் வேறு இனம், தந்தை யார் என்று தெரியாது, இது அனைத்தையும் காரணமாக இருக்கும். வெளியில் சொல்லும்போது ஜாதகத்தை கூறியிருக்கிறார் என்பது கனகத்தின் கணிப்பு. ஏண்டி, நேத்து சமைஞ்ச பொண்ணும் மீச முளைக்காத பையனும் வயசு கோளாறுல பழகுன மாதிரி பேசுகிற? சின்ன வயசுலேருந்து நாம் பார்க்க வந் வளர்ந்த பிள்ளைங்க ரெண்டு பேரும், ரெண்டு பேர் மனசுலேயும் அப்படி ஒரு ஆசை இருக்குன்னா அதில் என்ன தப்பு? அந்த பிள்ளைய கட்டிக்கணும் சேனாக்கு ஒரு நினப்பு வந்திருக்கு, அதுக்கு இப்படி பேசுவியா? சொல்கிற செய்தி ஒன்று தான், ஆனால் போடுற வார்த்தை ரொம்ப முக்கியம். வார்த்தை மாறி போனால் அர்த்தமே மாறி போகும். அவங்க வாழ்க்கையை முடிவு பண்ணுற வயசெல்லாம் எப்போவோ நம்ம பிள்ளைக்கு வந்துடுச்சு. சேனா என்ன முடிவெடுத்தாலும் சித்தப்பனா நான் கூட நிற்பேன் என்றவர் தாயை திரும்பி பார்த்தார். இத்தனை வருஷத்துக்கு அப்புறம் காலம் போன கடைசியில் உங்களுக்கு என்னம்மா ஜாதகத்து மேலே ஒரு பிடிப்பு? எதையாவது சொல்லி சின்ன பிள்ளைகளை சங்கடப்படுத்தாதீங்க. குடும்பம் வேணும்னு பார்த்து பார்த்து செய்கிற பிள்ளைய நாம் யாருமே வேண்டான்னு போக வச்சிடாதீங்க. அம்புட்டு தான் நான் சொல்லுவேன் என்றவர் மனைவியிடம், இந்தாடி என்னத்துக்கு வந்தியோ அதை மட்டும் பேசிட்டு கிளம்பு என்றதோடு அண்ணனை அழைத்து கொண்டு வெளியில் சென்றார். தெய்வானை சின்ன அண்ணனையும் அவர்கள் வீட்டிற்கு சென்று அழைத்திருந்தான். அவர் வைத்து கொடுத்த விலையுயர்ந்த பட்டிலே மயங்கி விட்டார் கனகம். மூத்தவருக்கு என்ன நிறத்தில் புடவை கிடைத்திருக்கும்? ஒரே விலையில் புடவை எடுத்திருப்பாரா? இல்லை நமக்கு விலை குறைவாக இருக்குமா? வந்தவர் என்ன பேசியிருப்பார்? அதோடு சேனா மயுவின் விஷயத்தை பற்றியும் கூடுதலாக தெரிந்து கொள்ளலாமே என்று புடவைக்கு ஜாக்கெட் தைக்கப் போவதாக சாக்கு வைத்து வீட்டிற்கு வந்திருந்தார். என் புள்ள வாழ்க்கையே அந்தரத்தில் நிற்கிது, இதில் பட்டு புடவை கட்டி பவுசு காட்டணுமா என்று நொந்து கொண்ட பவுனு, இல்லை கனகம், முன்னாடி வாங்கின பட்டு புடவையே கட்டாமல் இருக்கு, நான் அதை கட்டிக்கிறேன், இப்போ ஜாக்கெட் தைக்கலை என்றார். என்னக்கா நீங்கள் பெரிய ஆளுங்க எல்லாம் வர கல்யாணம், தாய்மாமன் அத்தைங்களா நாம தான் முன்னாடி நிற்கணும். அவர் நம்மளை கூப்பிடலைனாலும் முறை செய்ய தாய்மாமன் தானே நிற்கணும். நம்ம உரிமையை ஏன் விட்டு கொடுக்கணும்? நாம் ஒன்றும் அவங்களுக்கு குறைஞ்சவங்க இல்லைன்னு காட்டணும். உங்களுக்கு வர இஷ்டம் இல்லைன்னா விடுங்க, அளவு ப்ளவுஸும் புடவையும் கொடுங்க, நானே தச்சிட்டு வரேன் என்றார்.
அப்படியாவது புடவையை கண்ணில் காட்டுவாரா என்று பார்த்திருந்தார். ஆனால் கனகத்தின் சூதுவாது ஒன்றும் பவுனுக்கு கிடையாது. அவருக்கு அது தெரியவும் தெரியாது. கல்யாணத்திற்கு போவதோ சபையில் மரியாதையோ ஒன்றுமே பவுனின் நினைவுகளில் இல்லை. மகனை பார்த்தே இரண்டு நாட்கள் ஆகிறது. அன்று அவனை விட்டுட்டேனா நான் பணத்துக்கு சமம் என்று கூறி சென்றவன் தான் இன்னும் வீடு வரவில்லை, பேசவும் இல்லை என்ற கவலையில் இருக்கிறார். அவதான் வேண்டான்னு சொல்றாளே கனகு, நீ போய் ஆக வேண்டியதை பாரு என்றார் கோசலை. அதன் பிறகு பேசுவதற்கு ஒன்றுமில்லாமல் தையல் கடைக்கு கிளம்பிவிட்டார் கனகா. அந்த பிள்ளைக்கு என்னத்தை தங்கமான பொண்ணுதானே, எதுக்குத்த பிடிவாதமாக வேண்டான்னு சொல்றீங்க? நீங்க சொன்னதுதான் காரணமா, இல்லை மயூரி வேற ஆளுங்கன்னு ஜாதகத்தை காரணமா சொல்றீங்களா? என் புள்ள முகத்தை பார்க்க முடியலத்த என்ற பவுனை பார்த்த கோசலை, உனக்கு கல்யாணம் முடிஞ்சு நீ இந்த வீட்டுக்கு வந்து நாற்பத்தஞ்சு வருஷம் ஆகுது. இத்தனை வருஷத்துல நீ என்னை புரிஞ்சுக்கிட்டது இவ்வளோதானா? நான் சொன்னதில் இருக்கிற உண்மை உன் புருஷனுக்கு புரிஞ்சிருக்கு, அதான் அவன் பேசாம இருக்கான். இல்லைன்னா அவன் பிள்ளை ஆசைப்பட்டதை செய்யாம விடுவானா என்றவர், என் பேரனை மிஞ்சி எனக்கு எதுவும் இல்லை பவுனு, எனக்கு அது உனக்கு புரியாது என்றவர் சுவற்றில் சாய்ந்து அமர்ந்து விட்டார். மலைக்கோவில் படிகளை இரண்டிரண்டாக தாவி ஏறினான் சேனா. வெளியில் எங்கும் அவளை காணவில்லை. உள்ளே சென்று பார்க்க விழிகள் மூடி தீவிரமாக அம்மனை வேண்டிக் கொண்டிருந்தாள். முகமெல்லாம் சிவந்திருந்தது. விழியிலிருந்து கண்ணீர் வழிந்து கொண்டே இருந்தது. கைகளை கட்டிக்கொண்டு அவளை பார்த்து கொண்டே நின்று விட்டான். இந்தாம்மா பிரசாதம் என்ற பூசாரியின் குரலில் விழிகள் திறந்தவள் முன்னில் நின்றிருந்தவனை பார்த்து ஒரு நொடி தடுமாறினாள். பிறகு பூசாரியின் கையிலிருந்து தட்டை வாங்கி கொண்டாள். உள்ளே செல்ல திரும்பியவர், அம்மாடி வீட்டுக்கு போயிட்டு மஞ்சள் பத்து போட்டுக்கோ, இதெல்லாம் உங்களுக்கு பழக்கம் இல்லாதது, உடம்புக்கு முடியாம போயிட போகுது என்று உள்ளே சென்றார். என்ன என்று தெரியாமல் அவளை பார்த்து நின்றவன், அவள் சொல்ல மாட்டாள் என்று புரிய, ஐயா எது பழக்கம் இல்லைன்னு சொன்னீங்க என்க, படி பூஜை செஞ்சிருக்குப்பா இந்த பொண்ணு, அதுவும் முட்டி போட்டே ஏறி இருக்கு, அதுக்காக சொன்னேன் என்றவர் நகர்ந்துவிட அவன் உடல் இறுகியது. வேகமாக அவள் அருகில் நெருங்கினான். சிவப்பு நிறத்தில் டாப்ஸ் அணிந்திருந்தாள். அதை விலக்கி பார்க்க கீழே அணிந்திருந்த மஞ்சள் நிற லெகின்ஸின் முட்டி பகுதியில் ரத்தம் கசிந்திருந்தது. கிறுக்கு அடி பிடிச்சிருக்கு உனக்கு என்றவனை நிமிர்ந்தும் பார்க்காமல் நின்றிருந்தாள். ஏனோ அழுகை மட்டும் நிற்கவில்லை. அப்படியே அவளை கைகளில் அள்ளிக்கொண்டவன் வேகமாக படிகள் இறங்கினான். வழியில் ஒரு துணிக்கடையில் நிறுத்தி கையில் கிடைத்த ஃப்ராக் ஒன்றை எடுத்துக்கொண்டான். அவளுக்கு வீட்டுக்கு அழைத்துச் சென்ற விரும்பவில்லை. நேரே தோட்டத்திற்கு சென்று விட்டான். அவளை கைகளில் அவன் தூக்கி வருவதை பார்த்த பெரியசாமி தாத்தா அவசரமாக மனைவி பவளத்தை அழைத்தார். ஏய் புள்ள இங்கே வா என்றவர், என்னாச்சு தம்பி என்க, ஒண்ணுமில்ல, கொஞ்சம் மஞ்சள் பத்து போட்டு விட வேணும் என்றார். கேட்டுக்கொண்டு வந்த பவளம் மீண்டும் குடிசைக்குள் நுழைந்தார். அந்த சிறிய குடிசைக்குள் இருந்த படுக்கையை தட்டி விரித்தார் பெரியசாமி. அவளை அதில் அமர வைத்தவன் அதில் அமர்ந்து கொண்டான். மஞ்சளோடு கொஞ்சம் வேப்பிலையும் சேர்த்து அரைத்து எடுத்து வந்த பவளம் அதை அவன் கையில் கொடுத்துவிட்டு, நாங்க வெளியில போயிட்டு வந்துடுறோம் தம்பி என்று கணவனுக்கு கண்காப்பிக்க அவரும் எழுந்து கதவை நன்றாக சாற்றி விட்டு சென்றார்.
கவரிலிருந்து அந்த உடையை எடுத்தவன், இந்தா இதை மாத்திட்டு வா என்றான். அதை கையில் வைத்துக்கொண்டு அவனை பார்த்திருக்க, என்ன நானே மாத்தி விடட்டுமா என்க சட்டென்று எழுந்து கொண்டவள் வலியில் முகத்தை சுருக்கினாள். மெதுவா செஞ்சா என்ன என்றவன் கையை பிடித்து அழைத்துச் சென்று அங்கிருந்த தடுப்பின் பின்னே நிறுத்தினான். மாத்திட்டு வா என்றவன் அந்த குடிசையின் ஒரு மூலையில் சமையல் அறையில் இருந்து சிறிய இடத்தில் இருந்த விறகடுப்பை பற்ற வைத்து பிளாக் டீ தயார் செய்தான். அதை சூடோடு அவன் எடுத்து வர கட்டிலில் அமர்ந்திருந்தாள் மயூரி. குடி என்று அவளிடம் அதை கொடுக்க, வேண்டாம் என்றாள் தலையசைத்து. அவன் அப்படியே நிற்க வாங்கி கொண்டவள் கையிலே பிடி அவன் பிடித்து அமர்ந்திருந்த சிந்திய இருதுளி கண்ணீர் அந்த சுடுநீரில் விழுந்து சிதறியது. அவள் கையிலிருந்து அந்த தேநீரை வாங்கியவன் தன் கையில் இருந்த கிளாஸை அவள் கையில் வைத்தான். அவள் நிமிர்ந்து பார்க்க அவனிடம் இருந்து வாங்கிய தேநீரை பருகிக் கொண்டிருந்தான். மீண்டும் குனிந்து கொண்டவள் அவன் குடித்துவிட்டு தந்த மிச்ச தேநீரால் தொண்டையை நனைத்து கொண்டாள். அவள் கால்களை எடுத்து மடியில் வைத்தவன் ஃப்ராக்கை கொஞ்சமாக மேலேற்றி மஞ்சளை எடுத்து தடவ அவன் முழங்கையை இறுக்கமாக பற்றி கொண்டாள் எரிச்சலில். பால் நிறத்தில் பஞ்சு போன்ற மென்மையான மேனியில் நன்றாக காயம் செய்திருந்தது கல்படிகள். மஞ்சளை தேய்த்து கொண்டே, என்ன சொன்னாங்க அப்பத்தா என்க மீண்டும் அழுகை மட்டுமே பதிலானது. அவளை அப்படியே தன்னை நோக்கி இழுத்து அணைத்தான். போதும்டி, இன்னும் எவ்வளோ அழுவ என்றான் குரல் இடற. நான் சொன்ன பொய் உண்மையாவே இருந்திருக்கலாம். என்கிட்ட இருந்து உங்களை யாரும் பிரிச்சிருக்க மாட்டாங்க என்றாள் வயிற்றில் கை வைத்து. அப்பா யாருன்னு தெரியலையே, அம்மா அது உயிரோட இருந்திருக்கலாம். இப்போ நான் யார்கிட்ட போய் கேட்பேன் என்னோட பிறந்த டைம் எல்லாம்? எனக்கு அது இது எதுவும் தெரியாதே, நான் ஒன்றுமே தப்பு செய்யலையே என்றவளுக்கு அதற்கு மேல் வார்த்தை வரவில்லை. நீ எப்பவும் தப்பில்லை, நாள் நேரம் அப்பா யாரு அம்மா யாரு எனக்கு எதுவும் தெரிய வேண்டாம் என்றவன் அவள் முகத்தை நிமிர்த்தி, நான் என் குட்டிமாவை மட்டும்தான் நேசிக்கிறேன், வேற எதுவும் எனக்கு முக்கியம் இல்லை. முத முதல்ல உன்னை கையில தூக்குனப்போ நீ யாரு என்னன்னு எனக்கு அன்னைக்கு எதுவுமே தெரியாது. அன்னைக்கே என்னை கட்டி போட்டபடி நீ. உன் கிராண்ட்பா சொன்னாலோ என் அப்பத்தா சொன்னாலோ எதுவும் மாறாது. இந்த தேவசேனாபதி பொண்டாட்டி நீதான், அதுல மாத்தமில்லை. இந்த ஜென்மத்துல அப்படி என்ன என் மேல நம்பிக்கை இல்லைடி உனக்கு, உன்னை தூக்கி கொடுத்திடுவேனா எவனுக்காது என்றவனின் தோளில் சாய்ந்து கொண்டாள். போலீஸ் ம் எனக்கு கண்டுபிடிச்சு கொடுப்பீங்களா யாருன்னு என்றவனிடம், வேணுமா என்றான். ம் தெரியணும், யார் எதுக்குன்னு எனக்கு தெரியணும். அந்த உண்மை ஒருவேளை உன்னை காயப்படுத்தலாம் குட்டிமா, அதை தோண்டி எடுக்கணுமா என்றவனை நிமிர்ந்து பார்த்தவள் தெரியணும் என்றாள் பிடிவாதம் பிடிக்கும் குழந்தையாக. வாய் வார்த்தையாக அவளிடம் உறுதியளிக்கவில்லை. அவளுடைய உச்சியில் இதழ் பதித்து அவளை தன்னுடைய அணைப்பிலேயே வைத்துக் கொண்டான். இங்கே பாரு, அப்படியெல்லாம் மற்றவங்களால நம்மளை தோக்கடிச்சிட முடியாது. இப்படி அழுற மயூரி எனக்கு பிடிக்கல. என்னை எப்போவும் டென்ஷன் பண்ற அந்த வாலு மயூரி தான் வேணும். வயசானவங்க அப்படிதான் தேவையில்லாமல் ஏதாவது யோசிச்சுட்டே இருப்பாங்க. எல்லாம் சரியாயிடும், நான் பார்த்துக்கிறேன் சரியா என்றவனை மெல்லிய சிரிப்போடு பார்த்து நின்றாள்.
அந்த பச்சை நிற விழிகள் இன்னும் கூடுதல் ஒளியோடு அடர்பச்சை நிறத்தில் மிளிர்ந்தது. போ என்றான் வீட்டில் வாசலில் நின்று கொண்டு. அவன் கொண்டு வந்து விட்டதையும் அவனுடைய கை அணைப்பில் நிறுத்தி பேசுவதையும் பார்த்து நின்றிருந்தார் ஆஸ்கர். அவள் வீட்டிற்கு சென்றது பார்த்த பிறகே கிளம்பி போனான் சேனா. வீட்டிற்குள் நுழைந்தவள் அவரை பார்த்தாலும் ஒன்றும் பேசாமல் கடந்து சென்றாள். பூஜாவின் திருமணம் மிக ஆடம்பரமாக நடந்து அரசியல்வாதியின் குடும்ப விசேஷம் கேட்கவும் வேண்டுமா? எங்கும் எதிலும் ஆடம்பரம். பூஜா மிக சாதாரணமாகவே இருந்தாள். முழுமனதாக இந்த திருமணத்தை அவள் ஏற்றுக்கொள்ள முயன்றாள். தந்தையின் அதிகாரத்திலிருந்து கணவனின் அதிகார எல்லைக்குள் செல்கிறாள். அவளை பொறுத்தவரை அவ்வளவுதான், பெரிதாக வித்தியாசம் ஒன்றும் இல்லை. தெய்வானைக்கு மகளை நினைத்து கொஞ்சம் கவலை இருந்தது. எப்படி இந்த வாழ்வோடு பொருந்த போகிறாள் என்று. நிர்மல் அவன் நினைத்ததை மட்டுமே நடத்தி கொள்பவன். வெளியில் செல்ல வேண்டும் என்று தோன்றினால் கடைசி நிமிடம் அவளுக்கு அழைத்து, ரெடியாரு, வெளியில போறோம் என்பான். அவன் என்ன மாதிரி சொல்கிறானே அப்படியே உடை அணிய வேண்டும். தன்னை அவனோடும் அவனுடைய அதிகாரத்தோடும் பொருத்தப்பட்டு போக தயார் செய்து கொண்டிருந்தாள். இதுதான் என்று முடிவான பிறகு அழுது என்ன செய்ய போகிறோம் என்ற எண்ணமே. தன் தாய் தந்தையை எப்படி சமாளிக்கிறாரோ அப்படி தானும் கற்றுக்கொள்ள வேண்டும் என்ற முடிவுக்கு வந்துவிட்டாள். திருமணத்திற்கு ஒரு வாரம் முன்பே தெய்வானைக்கு கணவரோடு வாக்குவாதம் நடந்தது. ஏங்க, மாப்பிள்ளை குடிப்பாரா? டாக்டரா இருந்துக்கிட்டு இது தப்புன்னு அவருக்கு தெரியலையா? உங்களுக்கு இது தெரியுமா என்றவரை பார்த்த ராஜேந்திரன், ஏன் டாக்டர்னா குடிக்கக்கூடாத? குடிகன்னு சட்டம் இருக்கா என்ன? டாஸ்மாக்கில் குடிச்சிட்டு ரோட்டில் கிடக்கிறவன் மாதிரி பேசுகிற. அவர் குடிக்கிறது ஃபாரின் சரக்குடி, ஒன்னொன்னும் எவ்வளோ விலை தெரியுமா என்றவரை அட அற்பமே என்று பார்த்து நின்றார் தெய்வானை. காசு அதிகமாக குடித்து குடிச்சா குடி தப்பில்லையா? அடிக்கடி பார்ட்டியெல்லாம் கூட போறாராம். அங்கே என்னெல்லாம் நடக்கும்னு நமக்கு எப்படி தெரியும்? நம்ம பிள்ளையோட வாழ்க்கைங்க, கொஞ்சம் விசாரிச்சிருக்கிறாம்ல என்றதும் அவரை அடிப்பதைப் போல எழுந்து அருகில் வந்தார் ராஜேந்திரன். ஏண்டி, நானும் தான் குடிக்கிறேன், என் கூட வாழ்ந்து இப்போ என்ன குறைஞ்சு போச்சு உனக்கு? உன் பிறந்த வீட்டில் இருந்ததை விட சொகுசா தானே குட்டிக்கிட்டு வாழ்ற என்றார். அதையேத்தான் நானும் சொல்கிறேன். எந்த பெத்தவங்களும் தான் அனுபவித்த கஷ்டத்தை தன் பிள்ளைங்களை அனுபவிக்க கூடாதுன்னு தான் நினைப்பாங்க என்று சொல்லி முடிக்கும் முன் ராஜேந்திரன் கை இடியென அவர் கன்னத்தை பதம் பார்த்தது. முதல் முறையாக ராஜேந்திரனின் சிறிய மகள் பூர்விகா தந்தையை வெறுப்போடு பார்த்தாள். அக்கா, நீ ஏன் பேசாம இருக்க? பார்க்க நல்லா இருந்தா காசு இருந்தா போதுமா? அவன் கேரக்டரே எனக்கு பிடிக்கல. நீ அப்பா கிட்ட பேசு, உனக்கு பிடிக்கலனா பிடிக்கலன்னு சொல்லு என்ற தந்தையை பார்த்தவள், அப்பா எது செஞ்சாலும் நம்ம நல்லதுக்கு தான் செய்வார், அப்புறம் என்ன பூர்வி, இதுவும் நல்லது தானே, நான் நம்புறேன், நீயும் நம்பு என்றவள் புன்னகை அவள் விழிகளை எட்டவில்லை. கனகம் எதிர்பார்த்தபடி அங்கு ஒரு மரியாதையும் கிடைக்கவில்லை. தெய்வானையின் ஒன்றுவிட்ட அண்ணன் ஒருவன் வசதி படைத்தவன். அவனை தாய்மாமனாக முன்னிறுத்தி திருமணத்தை நடத்தி முடித்தான் ராஜேந்திரன். கோசலையும் கந்தசாமியும் பவுனும் கை நனைக்காமலேயே மண்டபத்திலிருந்து வெளியேறினர். சாப்பிட்டு போகலாம் என்ற மனைவியை அங்கேயே விட்டுவிட்டு மகளை மட்டும் அழைத்து கொண்டு சென்றார் செந்தில். என்ன செய்ய என்று தெரியாமல் நின்ற கனகம் தனியே ஆட்டோ பிடித்து அவர்களின் பின்னேயே சென்றார். என்ன நண்பர்களே, இந்த பகுதி உங்கள் அனைவருக்கும் பிடித்திருந்ததா? அப்படின்னா மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செஞ்சிருங்க. மீண்டும் அடுத்த பகுதியில் சந்திப்போம். நன்றி.